அடுத்த குறள், சால்பிற்கு கட்டளை யாதெனின் தோல்வி துளையல்லார் கண்ணும் குழல். இது பெரிது பெரிது சால்பில் அது உரைகள். கட்டளை யாதெனின் தோல்வி துளையல்லார் கண்ணும் குழல். சால்வு என்னும் பொன்னின் மாற்றினை அறிதற்கு அது உதவும் உரைகள் ஆகிய செயல் யாது என்றால் தமக்கு உப்பில்லாதவரிடத்தும் தோல்வி ஏற்றுக்கொள்ளுதல். ஒரு எளிமையான எடுத்துக்காட்டை மட்டும் சொல்லிவிட்டேன், மிகப்பெரிய எடுத்துக்காட்டுகள்லாம் இருக்கின்றன. இப்போ நம்ம குழந்தைகளோட ஒரு கேரம் போர்டு விளையாடுறோம் அல்லது ஒரு செஸ் விளையாடுறோம், சதுரங்கம். அப்போ அவன் தோற்கிற மாதிரி இருக்கிற போது அந்த குழந்தையினுடைய உள்ளம் மாறுபடும், மனசு இப்படி இப்படி பார்க்கும், என்னடா அவன் தோத்துருவோம் போல் இருக்குன்னு. அப்போ டப்புன்னு நம்ம என்ன பண்றோம், அந்த காயை மாற்றி வைக்கிறோம் சதுரங்கத்துல. அல்லது அந்த சும்மா ஒப்புக்கு இப்படி தட்டுவோம் கேரம் போர்டை. அப்படி தட்டும்போது அது வந்து விழாது, அவனுக்கு சேர்க்கிற மாதிரி அங்கு அந்த குழிகிட்ட கொண்டு வச்சிருவான். அவன் போட்டுட்டு சந்தோஷப்படுவான். அவன் நாம வேணும்னே தோக்குறோங்கிறது அவனுக்கு தெரியாது. அந்த குழந்தையிடம் தோற்பதற்கு பாருங்க, அதுல இவனுக்கு மகிழ்ச்சி. இன்னும் ஓரிரு எடுத்துக்காட்டுகள் அதற்கு இன்னும் அரண் சேர்ப்பதாக இருக்கும். ஒரு பள்ளிக்கூடத்திற்கு மாவட்ட கல்வி அலுவலர் அவர்கள் சென்றார். ஒவ்வொரு வகுப்பாக பார்த்து வருகிற போது ஒரு கேள்வியை ஆசிரியரை விட்டே கேட்க சொல்லுகிறார். அந்த கேள்வியை கேட்கிறார்கள். அந்த கேள்விக்கு ஒருவன் பாதி விடை சொன்னான். அது முழுமையாக யார் சொல்வார்கள் என்கிற போது வேறொரு சிறுவன் கை உயர்த்தினான். அவரை அந்த குழந்தை, அந்த மாணவனை சொல்ல சொன்னார்கள். அவன் தோழர் பாதி சொன்னார், மீதியை நான் சொல்கிறேன் என்று சொல்லி அந்த கேள்விக்கான விடையை சரியாக சொல்லி முடித்தான். அந்த மாவட்ட கல்வி அலுவலர் இந்த தோழர் என்கிற வார்த்தையை கூறியவுடன், இது என்ன இந்த சின்ன குழந்தையிலேயே கம்யூனிஸ்ட் வாடை அடிக்கிறது என்று அவர் சொன்னார். அந்த சிறுவன் உடனே சொன்னான், பெரிய புராணத்திலே தம்பிரான் தோழர் என்று சுந்தரமூர்த்தி சுவாமிகளை இறைவனுக்கு தோழர் என்பதை வருகிறதே, அப்ப சுந்தரமூர்த்தி சுவாமிகள் கம்யூனிட்டா என்று அந்த சிறுவன் கேட்டான். அந்த மாவட்ட கல்வி அலுவலர் வெட்கி தலை குனிந்தார். ஒரு சிறுவனிடம் கூட இவ்வளவு உயர்ந்த ஞானம் இருக்கிறது என்பதை அறிந்து வியந்தார். அந்த சிறுவன் தான் 500க்கும் மேற்பட்ட நூல்களை எழுதியவர். 200க்கு திருக்குறள் சார்பாக மட்டும் 200க்கும் மேற்பட்ட நூல்களை எழுதிய இளங்குமரனார்.
93 அகவை வரை வாழ்ந்த பெருமகனார். அவர் அறியாத ஒன்றை தாம் அறிந்து கொண்டதாக அவர் சொல்கிறார். மாவட்ட கல்வி, நான் அவர் அரசியல் சார்பாகத்தான் பார்த்தேன், ஆனால் இந்த தோழர் என்கிற சொல் தமிழ் இலக்கியங்களில் பயிலப்பட்டிருக்கிறது என்கிற ஞானத்தை நான் பெறவில்லை என்பதை உணர்கிறார். அந்த தோல்வி தொலையல்லார் கண்ணும் குழல், அதான் சான்றாண்மை. இன்னொரு செய்தி, திருச்சி மாவட்டத்திலே குழித்தலை என்று ஒரு ஊர் இருக்கிறது. அது இப்பொழுது கரூர் மாவட்டத்தில் உள்ளது. அந்த ஊரிலே காசு இலக்கிய விழா என்று ஒரு 33 ஆண்டுகள் நடந்தன. அப்படி நடக்கின்ற அந்த விழாவிலே இளமுருகு பொற்செல்வி, பொற்செல்வி இளமுருகு என்கிற இணையர், காசு பிள்ளை வரலாறு. அதான் காசு பிள்ளை என்பவர் கா சுப்பிரமணிய பிள்ளை என்ற ஒரு பெரிய வழக்கறிஞர். அவருக்கு ML பிள்ளை என்ற பெயர். அவருடைய பெயரில் 33 ஆண்டுகளாக நடந்தது. அது அவருடைய காலத்திற்கு பிறகு அங்கு நடைபெறவில்லை, அது வேறு செய்தி. அங்கே 2 அல்லது 3 நாள்கள் தொடர்ந்து ஒவ்வொரு ஆண்டுதோறும் ஆண்டு விழா நடைபெறுகிற போது முதல் நாளில் காலை திருக்குறள் முற்றோதல் நடைபெறும். அதிலே முழுமையும் தெரிந்திருக்கின்ற பெருமக்களைத்தான் மேடையேற்றி, அதாவது புத்தகம் கையில் இல்லாமல் சொல்லக்கூடியவர்களை தான் மேடையேற்றுவார்கள் அந்த திருக்குறள் முற்றோதல் நிகழ்வுக்கு. அவர்களிலே ஒருவர் தென்னிலை ராமகோவிந்தன் என்பவர். அவர் MABL, கல்வியில் உயர்ந்தவர். அவர் முழுவதும் திருக்குறளை பாராமல் சொல்லக்கூடிய ஆற்றல் பெற்றவர். அடுத்து வைரிசிட்டிப்பாளையம் ராமலிங்கம் என்பவர். அவர் பள்ளி படிப்போடு சரி, ஆனால் அவர் போல் தமிழாசிரியர்களால் கூட சொல்ல முடியாது. அவ்வளவு அழகான உச்சரிப்போடு தெளிவாக அவர் திருக்குறளை சொல்லுகிற போதே அந்த பொருள் புரியும். அப்படி சொல்லக்கூடிய ஆற்றல் பெற்றவர். இவர் பள்ளி கல்விதான் படித்தார். கல்வியில் உயர்ந்தவர், பள்ளி கல்வி படித்தவர் 2 பேர். மூன்றாவதாக ஒரு வட இந்திய பெண்மணி மாணவி கோசி பிரதிபா, கோபி சிங் என்கிற பெருமகனார் இன்று தஞ்சையிலிருந்து திருக்குறளை ஆழமாக எந்தவித எதிர்பார்ப்புமின்றி சொல்லிக் கொடுக்கிற பெருந்தகையராக வாழ்ந்து வருகிறார். அவருடைய திருமகள் கோசி பிரதிபா. அவர் 1330 சொல்லக்கூடியவர்.
இன்னொருவன் 3.5 வயது சிறுவன். அவனுக்கு 82 அதிகாரம் தான் தெரியும். அதை தவிர்த்து 99, 100 சான்றாண்மையும் பண்புடைமையும் தெரியும். ஆக மொத்தம் 84 தெரியும். இவன் அந்த 82 முடிந்தவுடன் இப்ப இதுல 4 பேரும் ஆளுக்கு ஒரு அதிகாரமாக சொல்லிக்கொண்டே வருவார்கள். அந்த 82வது அதிகாரம் முடிந்தவன் அந்த மேடையை விட்டு கீழே இறங்கி வந்து விட்டான். வரும்போது எனக்கு 99 100 தெரியும், நான் 99 சொல்வேன் என்று அந்த அமைப்பாளரிடம் சொல்லிவிட்டு இறங்கினான். 88 முடிவதற்கு முன்னால் மேடை ஏறிவிட்டான். அதை அந்த முறை ராமலிங்கனாருக்கு 99 வருகிறது. தான் சொல்ல வேண்டும் என்று சொன்னேன், இவர் சொல்ல போகிறாரே என்று அவரை பிடித்து இழுக்கிறான். அவர் கையை பிடித்து இழுக்கிறான், அவர் உடையை பிடித்து இழுக்கிறான். ஏதோ சிறுவன் என்று அவர் 4 குறள்கள் சொல்லிவிட்டார். அவனுக்கு அழுகை வந்து விட்டது. பிறகு அப்பொழுதுதான் விழித்துக் கொள்கிறார் அந்த அமைப்பாளர், இந்த அதிகாரத்தை அவன் சொல்வதாக இருந்தது, நிறுத்துங்கள், அவர் சொல்லட்டும் என்று சொன்னதற்கு பிறகு அவர் இடம் அமர்ந்தார். அதன் பிறகு கண்ணை துடைத்து கொண்டு 99ஐயும் 100ஐயும் சொல்லிவிட்டு இறங்கிவிட்டார். அதுக்கு மேல மீதி 33 அதிகாரம் அவனுக்கு பாராமல் தெரியாது. இந்த காட்சியை பார்த்து அனைவரும் ரசித்தார்கள். அப்பொழுது தலைமையேற்றிருந்த இளங்குமரனார் இந்த குறளை கூறினார். சால்பிற்கு கட்டளை யாதனின் தோல்வி துளையல்லார் கொள்ளுங்கள். இதை சொல்லி முடித்தவுடன் அந்த பெரியார் ராமலிங்கனார் இந்த சிறுவனை தூக்கி கொண்டார். அதாவது இந்த சிறுவன் நாம் சொல்வதை தட்டி பறித்து விட்டான் என்று கருதாமல் அவனுடைய வெற்றி இந்த திருக்குறளுக்கான வெற்றி என்று கருதினார் அல்லவா ராமலிங்கம், அதை அவர் சுட்டி காட்டினார். அதுவும் இந்த அதிகாரத்தில் அந்த குறள் வருகிறது என்பதனாலே தோல்வி துளையல்லார் கண்ணும், தன்னை விட குறைந்த வயது உடையவர், குறைந்த அறிவு உடையவர் என்று எப்படி வேணாலும் வைத்துக் கொள்ளலாம். அவர்களை வெற்றியாளராக பார்க்கிற சான்றாண்மை இருக்கிறதே, அதான் தோல்வி துளையல்லார் கொன்னும் கண்ணும் குழல் என்பதற்கான அடிப்படை. நன்று. சால்விற்கு கட்டளை யாதனின் தோல்வி துளையல்லார் கண்ணும் குழல். அடுத்து 7ஆம் குறள். இன்னா செய்தார்க்கும் இனியவே செய்யாக்கால் என்ன பயத்ததோ சால்பு. இன்னா செய்தார்க்கும் இனியவே செய்யாக்கால் என்ன பயத்ததோ சால்பு என்று கேள்வி கேட்கிறார் திருவள்ளுவர். தமக்கு தீமை செய்தவருக்கும் நல்லன செய்யாத போது, நன்மை செய்யாத போது சால்புடைமை என்பது என்ன பயனுடையதாகும், இப்ப இதுக்கு சரியான எடுத்துக்கிட்டு நாம இது இன்னா செய்யாமை வருகிற போதே சொல்லியிருக்கோம். இன்னா செய்யாமையில கருத்தின்னா செய்தவர் கண்ணு மறுத்தின்னா செய்யாமை மாசற்றார் போல் இன்னா செய்தாரை ஒருத்தல் அவர் நான நன்னயம் செய்து விடல் என்கிற அந்த 10 குறள்களையுமே இந்த அதிகாரத்தோடு இணைத்து படிக்கலாம். சால்புடைமை, சால்பு சான்றாண்மை என்கிற அதிகாரத்தோடு இணைத்து படிக்கலாம். இப்ப நான் அங்கே ஒரு உதாரணம் குறிப்பிட்டேன். மட்ஸ் என்கிற ஆங்கிலேய சிறை அதிகாரி அவரை தன்னுடைய பூட்ஸ் காலால் உதைக்கிறார். அவருடைய மேல் மெய்ப்பையில் அது பட்டது. அந்த அளவில் அவர் அப்பொழுதே அவர் உணர்ந்து கொள்கிறார். அவனை எதிரியாக கருதவில்லை, அவனுக்கு செருப்பு தைக்கிறார். செருப்பு தைக்க கற்றுக்கொண்டார். அங்கே எல்லாம் யார் யாருக்கு என்னென்ன தொழில் செய்யலாமோ அந்த தொழில் செய்கிற மாதிரியான அமைப்பு சிறைச்சாலையில் உள்ளது என்று நாம் அறிந்து கொள்கிறோம். அவர் விடுதலை ஆகிற போது அவருக்கு பொருத்தமாக இருந்தது, அவருடைய காலுக்கு போட்டுக் கொள்ளுதல் என்று கொடுக்கிறார் என்பதை நாம் அங்கேயும் பார்த்தோம். இதுல நான் இன்னொரு எடுத்துக்காட்டை நான் சொல்லி இதை நிறுவுகிறேன். இன்னா செய்தார்க்கும் இனியது செய்யாக்கால் என்ன பயத்ததோ சால். ஒரு பள்ளி, நடுநிலை பள்ளி. அந்த பள்ளியிலே ஒருவர் 28வது வயதிலே தலைமை ஆசிரியராக பொறுப்பேற்கிறார். அதற்கு அடுத்த ஆண்டு 29வது வயது வருகிற போது முழாண்டு தேர்விலே வினாத்தாள் அடிக்கிற இடத்திலிருந்து ஒரு அந்த பள்ளியினுடைய ஆசிரியர் உருவி கொண்டு வந்து விட்டார். அது யாருக்கும் தெரியாமல் தன்னுடைய டியூஷன் தனிப்பயிற்சி கொடுக்கிறார் இல்லையா, அந்த மாணவர்களுக்கு கொடுத்தார். அவருக்கு நன்றாக பயிற்சி கொடுத்து விட்டார். இவர் அந்த அதுல நிறைய சம்பாதிக்க வேண்டும் அல்லவா, அப்படி இருந்தால் மற்ற மாணவர்கள் என்ன நினைப்பார்கள் என்று அதை ஒப்புக்கு முதல் நாள் எல்லோருக்கும் அதை பகிர்ந்து விட்டார். இதை நான் பார்த்து விட்டேன். மாலையில் தேர்வு, காலையில் அந்த வினாத்தாளை ஒரு பையன் வச்சிருக்கிறான். அதை நான் சுற்றி வருகிற போது அதை பார்த்து விட்டேன். இது எப்படி கிடைத்தது என்று அதை கேட்கிற போது மாட்டிக்கிட்டேனா, என்ன ஆசிரியர் கொடுத்தாரு. அந்த ஆசிரியரை அழைத்தால் அவர் ஆ பிரிவு, இவர் ஆவண்ணா பிரிவு. அவர் கொடுத்தார், நான் மாணவர்களுக்கு கொடுத்தேன். அவரை அழைத்தால் நான் தான் இந்த வினாத்தாளை செட் பண்ணினேன் என்று சொல்லுகிறார். எனக்கு மிகவும் வியப்பாக இருந்தது. அவர் சொல்வது பொய் சொல்லுகிறார் என்பதை அறிந்து நான் எவ்வளவு சொல்லி பார்த்தேன், கேட்கவில்லை. நான் மேலே அந்த ரிப்போர்ட் கொடுத்தாச்சு. கொடுத்த உடனே அங்கே மேலே இருந்து இவரை பிடித்து கடித்து குதறி விட்டார்கள். உடனே அவர் மன்னிப்பு கேட்டார், அழுதார், இனிமேல் நான் செய்ய மாட்டேன் என்று வருத்தம் தெரிவித்தார் என்கிற செய்தியை அறிந்தேன். பிற்பகல் நான் செல்கிற போது அவரை இடைநீக்கம் செய்ய போவதாக அந்த உயர் அலுவலர் கூறினார். நான் தடுத்தேன். அவருக்கு கோபம் வந்துவிட்டது. புகாரும் கொடுப்பீங்க, அவர் மேல் நடவடிக்கை எடுக்கக்கூடாதுங்க, இது என்ன அர்த்தம் என்று கத்தனார். அந்த அலுவலகத்திலே உள்ள எல்லா துறைகளும் அதிர்ந்தன. தலைமை ஆசிரியர் சென்று மாட்டிக்கொண்டார். என்னமோ பிரச்சனை என்று எல்லோரும் தங்களுடைய வேலையை நிறுத்திவிட்டு அதிலேயே ஆவலாக இருக்கிறார். என்ன நடக்கிறது? அது உள்ளே இருந்து சிரித்து கொண்டே வெளியே வந்தேன். எல்லோருக்கும் ஆச்சரியம். அவர் இவ்வளவு சத்தம் போட்டு பேசினார், இவரிடம் கோபமாக இவர் சிரித்து கொண்டே வெளியே வருகிறாரே. அவர் என்ன சொன்னார் என்றால், நான் சொன்னேன், அவர் புகார் கொடுத்தது உண்மைதான், ஆனால் அவர் மன்னிப்பு கேட்டார் என்று நீங்கள் தான் சொல்கிறீர்கள், அழுதார் என்கிறீர்கள், இனிமேல் செய்ய மாட்டேன் என்று வாக்குறுதியும் கொடுத்தார் என்கிற செய்தி நீங்கள் தான் சொல்கிறீர்கள். அப்படி இருக்கும்போது அவர் ஏன் மன்னிக்க கூடாது? மன்னிக்க தெரிந்த மனிதனின் உள்ள மாணிக்க கோயிலப்பா என்று பாடினான் அல்லவா? அதை கூறியவுடன் தான் அவருக்கு கோபம் வந்து விட்டார். அவர் வந்து கடைசி நிலைக்கு வந்து விட்டார். அவரை இடைநீக்கம் செய்வதற்கான இதில் கையொப்பம் மட்டும்தான் போடவில்லை. அதை நான் நிறுத்திவிட்டேன். ஏன் என்றால் இதெல்லாம் இந்த காரணங்களை எல்லாம் சொல்லி, இன்று ஏப்ரல் 29, நாளை 30 ஞாயிற்றுக்கிழமை, அடுத்த நாள் 1ஆம் தேதியும் விடுமுறை. விடுப்பு விட்ட உடனே அவன் அவன் வெவ்வேறு ஊர்களுக்கு சென்று விடுவான். இனிமேல் யாரையும் போய் கூட்டி வந்து மறுபடியும் இன்னொரு தேர்வு வைக்க முடியாது என்பதனால் இன்று விட்டுவிடுங்கள், அது நடந்தது நடந்ததாக இருக்கட்டும். ஒருவர் மன்னிப்பு கேட்டதற்கு பிறகு அவர் மேல் நடவடிக்கை எடுப்பது சரியாக இருக்காது. திரும்ப அந்த தவறை செய்தால் நாம் நடவடிக்கை எடுக்கலாம் என்று சொன்னதுதான். இதை நாம் வாழ்க்கையில் கடைபிடிக்கவில்லை என்றார். ஆனால் அவர் வன்மத்தோடு தான் இருந்தார், கடைசி வரை அந்த வன்மத்தோடு தான் இருந்தார். புதிய புதிய அலுவலர்கள் வரும்போது அந்த புறஞ்சொல்லி மாட்டி விட்டு கொண்டே இருப்பார். உண்மையில் நான் வாழ்க்கையில் இது மாதிரி ஆட்களை பார்த்து ஏன் இவ்வளவு அறியாமையில் இருக்கிறார்கள், இப்படிப்பட்ட ஆசூரியர்கள் வரலாம் அறியாமையில் இருக்கிறார்கள். ஒரு நல்ல வாய்ப்பை கொடுத்தும் கூட அந்த வாய்ப்பை கெட்டியாக பிடித்து கொள்ளாமல் திரும்பவும் அந்த வன்மம் அவருடைய உள்ளத்திலே இருந்து கொண்டே இருக்குமானால் அவருடைய குடும்பத்துக்குத்தான் அது நட்டம் என்பது அவர்களுக்கு புரியாமலேயே வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். 79 80வது வயது நெருங்கி கொண்டிருக்கிறார். இன்னமும் அவர் தன்னுடைய தவறை புரிந்து கொண்ட மாதிரி தெரியவில்லை. இவர்கள் எப்பொழுதும் திருவள்ளுவர் சொல்லுகிறார் அல்லவா, கீழ் மக்கள் கீழ் மக்கள் என்று. அவர்கள் மேல்குடியிலே பிறந்திருந்தாலும், அவருடைய மேல்குடி என்பது பெற்றோர்கள் எல்லாம் பண்போடு வாழ்ந்திருக்க கூடும். அப்படி இருந்தவர் இன்னும் வயதாகியும் கூட அந்த முதிர்ச்சி இல்லாத தன்மை அறியாமையிலேயே வாழ்ந்து கொண்டிருப்பதனாலே தான் அதை சொல்லுகிறார் கீழ் மக்கள் என்று. அதை உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதனால் இந்த குறளை எப்பொழுதும் மறக்க முடியாது. இன்னால் செய்தாருக்கும் இனி அதில் என்ன செய்தி என்றால், அந்த அலுவலர் கோபமெல்லாம் தீர்ந்து இன்னொரு நாள் என்னை சந்திக்கிற போது, இந்த வயதில் உங்களுக்கு எப்படி இப்படி இந்த மாதிரி ஒரு பண்பு வந்தது? இந்த 29 வயது என்பது பழி வாங்குகின்ற மனோபாவம் உடைய வயது. ஆகையினாலே இந்த என்று அவர் கேட்கிற போது அதிலேதான் திருவள்ளுவர் நிற்கிறார் என்பதை நான் உணர்ந்தேன். என்றால் நான் 20வது வயதிலேயே திருக்குறளை வந்து நடத்த தொடங்கிவிட்டேன், கற்பிக்க தொடங்கிவிட்டேன். அதனால் அது வாழ்வியலாக கொள்ளவில்லை என்றால் அதனால் நமக்கு எவ்வளவு நட்டம் வந்தாலும் அது நட்டமாகாது, பின்னாலே அது வளர்ச்சியைத்தான் ஏற்படுத்தும் என்பதை நான் உணர்ந்து கொண்டதனால்தான் திருக்குறளை கெட்டியாக பிடித்துக் கொண்டிருக்கிறேன். 8ஆம் குறள். இன்மை ஒருவருக்கு இழிவென்று சால்வென்னும் திண்மை உண்டாகப் பெறேன். ஒருவருக்கு சால்வு என்று சொல்லப்படும் மனத்திட்பம் உண்டாகுமெனில் வறுமை இழிவினை தராது. சான்றோர்கள் வறுமை வந்தபோதும் உயிரை துறந்தாலும் சான்றாண்மையை துறக்க மாட்டார்கள். ஒழுக்கம் விழுப்பம் தரடான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும் என்று சொல்லுகிற இடத்திலே உயிரை விட வந்து ஒழுக்கம் உயர்ந்தது என்று சொல்லுகிறார் அல்லவா? அதே போல இங்கே சான்றோர்கள் எவ்வளவு பெரிய வறுமை வந்தாலும் அதற்காக பொய் சொல்லியோ பிறரை வஞ்சித்தோ ஏமாற்றியோ வாழ்ந்து விட மாட்டார்கள். உயிர் போனாலும் பரவாயில்லை என்றுதான் கருதுவார்கள். திண்மை என்றால் திட்பம் என்றும் வலிமை என்று பொருள். திண்மை வேறு எங்கு வருகிறது என்றால் திண்மை உண்டாக பெறின், பெண் பெருந்தக்க யாவுல கற்பண்ணும் திண்மை உண்டாக பெறின் என்று அங்கே வாழ்க்கை துணை நலத்திலே பார்த்தோம் அல்லவா? ஒருவருக்கு பொருள் முதலிய பல்வகை வலிமைகள் இருந்தாலும் சால்வு ஒரு பெரும் ஆற்றல், வலிமை என்பதை ஆசிரியர் இங்கே உணர்த்துகிறார். சான்றோன் என திரி என்று ஔவையாரும் அங்கே சொன்னார். இன்மை ஒருவருக்கு இழிவன்று, அதாவது வறுமை ஒருத்தருக்கு இழிவல்ல, இழிவன்று. சால்வென்னும் திண்மை உண்டாக பெறின். சால்வு என்கிற மனத்திட்பம் உறுதியானது, மன வலிமையானது உண்டாகி விடுமேயானால் அவருக்கு வறுமை என்பது ஒரு பொருட்டன்று என்பதை சொல்லுகிறது இந்த 8ஆம் குறள். 9. ஊழி பெயரினும் தாம் பெயரார் சான்றாண்மைக்கு ஆழி எனப்படுவார்.
சான்றாண்மையின் நிறை கடலாக திகழ்பவர்கள் இந்த உலகமே பெயர்ந்து நிலை கலங்கினாலும் தன் பண்பில் இருந்து பெயர்ந்து நிலை குலைந்து விட மாட்டார்கள் என்பதை சொல்லுகிறது. சென்ற குறளிலே தன்னுடைய வறுமையை பற்றி சொன்னது. தன்னுடைய வறுமையில் தான் எவ்வளவு வறுமைப்பட்டிருந்தாலும் சான்றாண்மையிலிருந்தும் நீங்க மாட்டார்கள். இந்த குறளிலே ஊழி பெயரினும் தாம் பெயரார். இந்த உலகமே நிலை கலங்கி போனாலும் தான் தன்னுடைய பண்பிலிருந்தும் நிலை குலைந்து விட மாட்டார்கள் என்பதை சொல்லுகிறார். உப்புக்கடல் ஒருவேளை நிலை தெரிந்தாலும் தெரியும், குணக்கடலாகிய சான்றோர் என்றும் தாழ் நிலையினை எய்த மாட்டார் என்பதைத்தான் இந்த குறள் சொல்லுகிறது. ஊழி பெயரினும் தாம் பெயரார் சான்றாண்மைக்கு ஆழி எனப்படுவார். 10ஆம் குறள். சான்றவர் சான்றாண்மை குன்றின் இருநிலம்தான் தாங்காது மண்ணோ பொறை. சான்றவர் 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 சான்றாண்மை குன்றின் இருநிலம்தான் தாங்காது மண்ணோ பொறை. இங்கே இருநிலம்தான் என்பது பெரிய நிலப்பரப்பு என்று பொருள். சான்றவர் சான்றாண்மை உடையவரின் சால்பு குறையுமானால் இப்பேருலகம் தன் சுமையை தான் தாங்க மாட்டாது ஆகிவிடும். சான்றாண்மை குன்றின் என்பது குன்ற மாட்டார், அக்குன்றினால் அவர் சான்றோர் ஆக மாட்டார் என்பதனாலே சான்றாண்மை குன்றின் என்பது குன்ற மாட்டார் என்று அவரது இயல்பினை சுட்டுகிறது. சான்றோர் ஒருபொழுதும் நிலை உடைய மாட்டார். ஒருவேளை தம் நிலையில் தாழ்வரெனில் எல்லா உயர் வகைகளையும் பிறவற்றையும் தாங்கிக் கொண்டிருக்கும் இந்த நிலம், இரு நிலம், பெருமை பெற்ற நிலம், பெரிய நிலம் ஆற்றலை இழந்துவிடும். அவர்கள் சான்றோர்கள் சான்றோர் தன்மையிலிருந்து விலகி விடுவார்களே ஆனால் இந்த நிலமே தன்னுடைய ஆற்றலை இழந்துவிடும். இருநிலம் என்றால் பெரிய நில உலகம் என்று பொருள். நன்னூல் சொல்லுகிறது, தெரிவரும் பெருமையும் திண்மையும் பொறையும் பருவ முயற்சி அளவிற் பயத்தலும் மருவிய நன்னிலம் மாண்பாகும் என்று நிலத்தினுடைய பெருமையை இது சொல்லுகிறது. இந்த 10 குறள்களின் முடிவு. சான்றவர் சான்றாண்மை குன்றின் இருநிலம்தான் தாங்காது மண்ணோ உரை. எல்லா பண்பையும் ஏற்றவரே சான்றோர், எல்லா பண்பையும் ஏற்றவரே சான்றோர் என்பது இந்த 990வது குறள் முடிவோடு இதனுடைய நிறைவு பெறுகிறது.